உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட உலகின் முன்னணி சேனலான நம்மளோட நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலா ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு. புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல மிக புகழ் பெற்ற ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மகரிஷி ராம்ஜி பரமஹம்சர் தான் இணைஞ்சிருக்காரு. நிறைய நிறைய கேள்விகள் கேட்க போறோம். கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நம்ம அவரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன சஸ்பென்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு நேயர்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் வந்து அதை உங்க ஸ்டைல்ல கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருக்குமே ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இயரா இருக்கும். முக்கியமா இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி அடைகிறார், உச்சம் பெறுகிறார். அதுதான் அந்த முக் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ராசி ரீதியாகவே ஒவ்வொரு ராசிக்கு எப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
ரிஷபராசிக்காரங்க, சோ நமக்கு என்ன நடக்க போகுது, என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கு
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன பலன்னா, முதலாவதாக ரெண்டாம் இடத்துல குரு வந்தார் வந்தார் ஆமா வந்தார். ஆனா வந்தவர் வேலை பார்த்தாரா? இல்ல, அப்படியே வக்கரமாவே சுத்திட்டு இருக்கான் சார். இந்த ஆள் வக்கர குருவின் உக்கர பலன். நம்ம நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல கூட நிறைய பேசணும். இந்த ஆள் எதுக்கு வக்கரம் ஆவறான்னு தெரியல. இந்த சனி இவங்க எல்லாம் ஏன்டா வந்தீங்க, ஏதாவது நல்லது பண்ணுங்கடா, கெட்டது நான் மட்டும் கரெக்டாக பண்ணுவாங்க. சந்திராஷ்டமம்னா நீங்க நோட் பண்ணிக்கிங்க, இன்னைக்கு நாள் கண்டிப்பா நமக்கு உழுவும், நமக்கே தெரியும் சந்திராஷ்டமம் வந்துருச்சுடா.
கண்டிப்பா. ம்
ஆனா அதே மாதிரி நல்லது நடக்கும்போது நமக்கு தரணும்ல, ஏன் எனக்கு நடக்கல?
ம்
விருச்சிக அத ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, ரெண்டாம் இடத்துல குரு வந்தார் சார், பணம் தரணும்ல சார், நியாயம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, அது ஏன் அவன் செய்யல என்றால் அவர் வக்கரமா இருந்தார். இந்த வருடம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவர் விபரீத ராஜயோகம் மூன்றாம் இடத்துல தருவார். இப்போ இந்த குரு பகவான் வக்கரெல்லாம் தெளிஞ்சு ஆஹ் எல்லாம் பார்ட்டி மோடெல்லாம் முடிஞ்சு அடுத்த நாள் அப்பா என்ன பாச்சு, என்ன வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த குரு பகவான் இப்போதான் மீண்டுட்டார், வக்கரெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஜனவரியிலிருந்து கு குரு பகவான் என்ன பண்ண போறார், ஒரே பார்வையா ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்தை பார்த்துறார். ஐந்தாம் பார்வையா ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது ரண ருண ரோக சத்ரு எல்லாம் பார்த்துறார். வியாதி கடன் கஷ்டமெல்லாம் போயிடும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. முக்கியமா ஸ்கின் இஷ்யூஸு, கருமுட்டை பிரச்சனைகள், குழந்தை பிறப்புல பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாம் சரியாயிடும். ஆஹ் சொல்ல முடியாத தம்பதிகளுக்குள்ள இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இந்த குரு பார்த்தா சரியாயிடும். அடுத்து குரு இப்படி ஸ்ட்ரெயிட்டா எட்டை பார்க்கிறார். எட்டை பார்க்கும்போது எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா ஆயுள் பாவம், ஆயுள் பாவம் அசட்ஸ் இதெல்லாம். ரிஷபராசிக்காரர்கள் யாராவது ஹாஸ்பிட்டல் இருக்கீங்கன்னா அவங்க இதை தயவுசெய்து பாருங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் விட்டு சீக்கிரமா வந்துடுவீங்க. ஓ பிடிக்கப்பா, அவர் என்ன ஐசியூல எந்திரிச்சு நடக்கிறாரு, குரு பார்த்துட்டாயா, நடப்போம்ல, நடப்போம் ஓடுவோம் அப்படிங்கிற மாதிரி எந்திரிக்கவே முடியாதுன்னு நினைக்கிற நோயாளிகள்லாம் கூட எந்திரிச்சு மீண்டும் மறுவாழ்வு தருவார் குரு. குருவே பார்த்தாச்சு ஆயுச. அடுத்து குரு என்ன பண்றார், பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆஹ் முதல் ஆறு மாதம் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார், பத்து தொழிலை பார்க்கிறார்.
இப்போ ரிஷபராசிக்காரங்க பண்ண பெரிய தப்பு என்ன கோகிலா, இவர்கள் வந்து பதினொன்னாம் இடத்துல சனி வந்தார். ஆமா வந்தார். பதினொன்றாம் இடம்னா லாபஸ்தானம் தானே சார், நியாயமா லாபம் தந்திருக்கணுமா இல்லையா? ஏன் தரல? அவரும் வக்கரமா தான் இருந்தார். ஓ உனக்கு சரியா போச்சா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவரும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார், சந்தோஷம். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேலேருந்து ஆஃப்லைன்ல தான் இருக்கீங்க. ஆமா ஆஃப்லைன்ல தான் இருந்தோம். ஒரு மனுஷன் லீவ் எடுக்கலாம், ஆறு மாசமா லீவ் எடுக்கிறது. அப்போ சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்ச உடனே பதினொன்றாம் இடத்துல இப்ப சில பேர் அகலக்கால் வச்சிருப்பாங்க. ஒரு கடை நல்லா ஓடுதேங்கிறதுக்காக இதே மாதிரி இன்னொரு கடை திறந்தா அதுவும் நல்லா ஓடும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த பதினொன்றாம் அப்படி தெரியாம ஆரம்பிச்சிட்டேன் சார், இப்போ அந்த கடை இது இருக்கிறது மடிப்பாக்கத்துல இருக்கு, நான் இந்த கடை இருக்கிறது வந்து விருகம்பாக்கத்துல இருக்கு, இங்கிருந்து அங்கே போயிட்டு போயிட்டு வர முடியல அப்படிங்கிறதுனாலயே அந்த கடையில ஆளை போட்டேன் சார், எல்லாம் உட்காந்து கேம்ஸ் தான் சார் விளாண்டுருக்காங்க, எதுக்கு சம்பளம் கொடுக்குறேனே தெரியாமல் கொடுத்துட்டு இருக்கேன் சார், ஒரு மரியாதைக்கு தான் சார் அந்த கடை ஓடுது. அந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். பதினொன்றாம் இடத்துல குரு சனி வந்ததுக்கு அப்புறம் ஆக்டிவேட்டார்னா இதுவும் பிஸியா ஓடும், இதுவும் பிஸியா ஓடும். காலில் சக்கரத்தை கட்டிட்டு தான் சுத்த போறீங்க. நான் இங்க ஓடுறேன் அங்க ஓடுறேன் ஒரே பிஸி அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடும். பதினொன்றாம் இடத்து சனி பதினொன்று பன்னெண்டு ஒன்னை பார்க்கிறார். பதினொன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையா ஐந்தை பார்க்கிறார், பத்தாம் பார்வையா எட்டை பார்க்கிறார். ஆக இந்த கேம் எல்லாமே before June Kokila. After June பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விபரீத ராஜயோகம் வேலை செய்ய போகுது. இந்த குரு எட்டுக்குடியர் மூன்றில் மறைகிறார். தங்கம் வாங்கு, ரிஷபராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரே தங்கமா சிறப்பு. மூன்றாம் இடத்துல குரு பகவான் வந்துட்டார். ஐயோ நான் என்ன பண்றது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நான் எதையாவது வாங்கணும் வாங்கணும். ஏய் அந்த அந்த வாக்கியா பக்கத்துல ஒரு தெருப்போதில் அது எவ்வளோன்னு கேட்டேன். அண்ணே அதெல்லாம் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டினே. இந்த பக்கம் அந்த மாந்தோப்பு அண்ணே அதுவும் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டினே. அந்த மாதிரி நீங்க போற இடமெல்லாம் எதையாவது ஒன்று வாங்கணும், இப்போ நான் ஏதாவது ஒன்று செய்யணும். ஏன்னா குரு வேற உச்சம் பெற்றுட்டார் மூன்றாம் இடத்துல, ஏழை பார்த்துட்டாரு. நம்ம சும்மாவே லவ் பண்ணுவோம், இதை ஏழாம் இடத்து குரு வேற பார்த்த உடனே நம்ம காதல வீட்டில் வேற ஓகே சொல்லிடுவாங்க. இந்த காதலுக்கு மரியாதை படத்துல கடைசி சீன்ல சிவகுமார் கொடுக்குற மாதிரி இந்த சாவி எடுத்துட்டு இதுல ஏறி உலகத்தையும் சுத்தி வாங்க அப்படின்னு வீட்டுல வேற கொடுத்துருவாங்க. Very good, thank you, love approved லவ்வா மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் நீங்க தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, ஒரே லவ்ஸ் தான் நம்ம. அப்போ காதல் ஏழாம் இடத்தை பார்க்கும்போது ஃபாரின் போற யோகம் இதெல்லாம் குரு பகவான் தரப்போறார். பல பேர் லவ்வே பண்ண மாட்டேங்கிறான். அதான் உலகத்துல பெரிய ப்ராப்ளமே, எந்நேரமும் பிஸியாவே இருக்கிறது. ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரே காலிலே மந்திரிச்சுட்ட மாதிரி, ஏன்டா இப்போதான் ஃபோன் வந்துச்சு, இன்னும் அமௌண்ட் கிரெடிட் ஆகவே இல்லையா, சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் ஆகல, சரிப்பா காப்பியை குடிச்சிட்டு அப்புறமா ஆச்சு, ஒய்ஃப் கிட்ட கோவப்படுறா, எல்லார்ட்டையும் கோவப்படுறா. ரீசன் என்னன்னா நம்மளை அவ்வளோ டென்ஷன்லேயே வச்சிருக்கான். இந்த டென்ஷன் எல்லாம் சரியா போய் இந்த வருடம் ஃபேமிலி வருடமா இருக்கும். அழகா நீங்க லவ் பண்ண ஆரம்பிக்க போறீங்க. ஒன்பதை பார்க்குறீங்க, பதினொன்றாம் இடத்து சனியை இப்போ குரு பார்த்துறாரு. இனி பத்து ரூபா பொருளை பன்னெண்டு ரூபா இல்லை இருபது ரூபா வச்சாலும் ஓட்டலாம்.
உங்க கடை எப்படியாவது ஓடும். ஒன்று ஃப்ளைட்டு பறந்தா மேலே பறக்க விடுவோம் சார், இல்லைன்னா இல்லைன்னா ரெக்கையை மடக்கி விட்டு சேராட்டோவாவது ஓட்டுவோம். நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கம்பல்சரி கம்பெனிக்கு டெய்லி பணம் வரும். ரொம்ப சந்தோஷையா, அற்புதமான ஐடியா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் வருகின்ற வழிகளை குரு பகவான் காட்டி தருவார். ரிஷபராசிக்காரர்கள் மகிழ்ச்சியோட இருக்க போறீங்க.
Super sir. So எல்லா விதத்துலயும் அவங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு இல்லையா?
ஆமா, ஒண்ணு ஃப்ளைட்டு மேலே பறந்தா போகும், இல்லைன்னா ரெக்கையை மடக்கி விட்டு சேராட்டோ ஓட்ட வேண்டியதான்.
திருமணம், காதல், வந்து ப்ரொஃபஷனல் எல்லாமே.
ஆனா எப்படியும் பணம் வந்துடும் எங்களுக்கு.
கண்டிப்பா சார். Super sir. அவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும், அது கடவுள் வழிபாடு இருக்கும், நிறைய அந்த ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடா நிறைய சந்தேகங்கள் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இதை பண்ண இந்த வ- வழிபாடு முறைகள் பண்ணா என்ன மாதிரி நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு இருக்கும்
இவர்களுக்கு பெரும்பாலும் வழிபாடுகள் எதுவும் தேவையில்லை. குரு பகவான் மூன்றில் மறைவதால் பெரும்பாலும் ஆலங்குடி ஒரு முறை போயிட்டு வர்றது நல்லது. ஆஃப்டர் this June Alangudi போங்க, திட்டை போங்க. அங்கே குரு பகவான் மஞ்சள் நிற ஆடைகள் நிறைய அணியுங்க. எதை தொடங்கினாலும் மூன்றாம் தேதியில தொடங்குங்க. இதெல்லாம் பண்ண சிறப்பு.
சார். அப்போ வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து எல்லாமே சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப இவங்களுக்கு எந்த மாதிரி மார்க் கொடுக்கலாம்?
இவங்களுக்கு எவ்வளோ மார்க் கொடுக்கலாம்? ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஆல் ப்ராப்ளம் கிளியர். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சனி, இந்த பக்கம் ரெண்டாம் இடத்துல குரு, எல்லாமே நல்லா இருக்கு. நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க்.
Super sir. கண்டிப்பா நீங்க சொன்னது வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். பிளஸ் அது மட்டும் இல்லாம நிறைய வழிபாடு முறைகளும் அவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, மார்க்கும் வேற போட்டிருக்கீங்க ராசிக்காரங்களுக்கு.
கண்டிப்பா
ஸோ இருந்தாலும் இந்த கிரகங்கள் மாற்றம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா
ஸோ திடீர்னு வந்து சனி பயிற்சியா இருக்கட்டும், குரு பயிற்சியா இருக்கட்டும், அது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து லைஃப்ல கொண்டு வரும். ஸோ இப்போ இந்த கிரக பயிற்சி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சார் கொடுக்குது, என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் வரப்போகுது?
நிச்சயம். இந்த வருடம் பெரிய கிரக பயிற்சின்னு ஒன்றும் இல்லை கோகிலா. ஒரு ஒன்று வந்து இந்த குருவினுடைய பயிற்சி மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதிரி சனி ராகு குருன்னு மூணு கிரகம்லாம் ஒன்றும் பெயரல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல குரு மட்டும்தான் பெயர்ந்திருக்காரு. ஆனால் ஒன்று வந்தாலும் போதும், அது வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் குருவே பெயர்ந்திருக்கார். அது வந்து உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறது தான் ஒரு பெரிய பெனிஃபிட்டு. அது தங்க நெல்லிக்கனி மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் கடகத்துக்கு வருகிறார். அவர் வந்து என்ன பண்றாருன்னா எல்லா உலகத்துல இருக்க அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பொதுவாகவே நல்லது செய்ய போறார். முக்கியமாக இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் இருக்கும்போது என்னோட அட்வைஸ் என்னன்னா, யாரா எந்த ராசியா இருந்தாலும் தங்கம் வாங்குங்க. இந்த வருடம் தங்கம் வாங்குனீங்கன்னா அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். காரணம் என்னன்னா, குரு நிறைய பொன்னார் மேனியன்னு சொல்லக்கூடியவர், தங்கத்தை நிறைய கொடுப்பார். அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு மாஸ்டராக இருக்கிறவங்க, கராத்தே மாஸ்டர், இந்த மாஸ்டர் அந்த மாஸ்டர்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி மாஸ்டர்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல பீரியடு. உளவியல் சம்மந்தப்பட்ட சைக்கியாட்ரிக் எஃபெக்ட் அதை பற்றி அதை பற்றி ட்ரைனிங் சொல்கிறவங்க, வைத்தியர்கள், அவர்களுக்குலாம் ரொம்ப நல்ல பீரியட். சனி என்ன பண்ணுறாருன்னா நவம்பர் இருபத்தெட்டு வக்கரமானார். அப்புறம் வக்கர நிவர்த்தியோட தான் இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி தொடங்குது. குரு பகவான் மிதுனத்துல ஒரு ரெண்டு ஜனவரியிலேருந்து பிப்ரவரி வரைக்கும் வக்கரமா இருப்பார். அப்புறமா மார்ச்சுக்கு அப்புறம்லாம் பொழந்து கட்டுவார். குரு பகவானுடைய பவர் பாருங்க. So March, April, May, June வரைக்கும் குரு திரும்ப அற்புத பலன். ஜூனுக்கு அப்புறம் குரு உச்சம் பெற்ற பலன். இந்த மாதிரிலாம் நடக்கும். ரொம்ப சூப்பரான டைம் இது.
இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த குரு பார்க்கின்ற முக்கியமான பிரதான ராசிகளை என்னன்னா, காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட விருச்சிகம். அவங்கெல்லாம் புண்ணியசாலிகள், அப்படியே கொட்டப்படுறார். அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய சொத்துக்களை தரார், நிறைய சொத்துக்களை தரார். அடுத்து காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாகப்பட்ட மகரம். அப்போ புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்களாம் இந்த வருடம் ரொம்ப ஸ்டார்ட் பண்ண ரொம்ப சூப்பரா அதுல பிரகாசிப்பாங்க. அதே மாதிரி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தை பார்க்கிறார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கும் என் ராசிக்கு என்ன சார் சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். பட் ஆனா இது காலபுருஷனுடைய தத்துவத்தை வச்சுதான் இது மொத்தமே இயங்குது. இவங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, முக்கியமா எல்லாம் பிளஸ்டாவே சொத்து சேர்த்துறதும் தொழில பிஸியா இருக்கிறதும் விரயங்களை குறைக்கிறதுமா குரு பகவான் ஜென்ரலாவே கொடுத்துட்றாரு. அது இல்லாம தான் இப்ப நம்ம சொன்ன போனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம். இப்ப ஜென்ரலா என்ன பண்ணிடுறாருன்னா, யாரா இருந்தாலும் தொழில் டெவலப் பண்ணி விட்டுறாரு, யாரா இருந்தாலும் உங்க பொழப்பு தாங்க எல்லாங்கிற மாதிரி பண்ணிடுறாரு, யாரா இருந்தாலும் தங்கம் வாங்கி கொடுத்துட்றாரு, இதெல்லாம் பண்ணிடுறாரு. முக்கியமா குரு பலம் வந்துட்டாலே நமக்கு தெரியும் கோகிலா, குரு பலம் வந்துட்டாலே கல்யாணம் ஆயிடும், குழந்தை பிறந்துரும். ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுங்க, குரு பலம் வந்தாச்சா, குரு தான் ஃபர்ஸ்ட் பிரதானம். குழந்தை பிறக்கிறது போது என்ன கேட்குறோம், குரு பார்வைப்படுதா. இப்போ ஒரு மனிதரின் அடிப்படை தேவையே கல்யாணம், குடும்பம், வீடு, வாழ்க்கை, இது எல்லாத்தையும் குரு கொடுத்துருவார். அதனால இந்த வருடம் ஒரு சுபமான வருடமாக இருக்கும்.
தெளிவான பதில்கள் கொடுத்திருக்கீங்க. வந்து நிறைய பேர் உண்மையான பதில்கள் கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியல, ஆனா உங்களோட வார்த்தைகளை வந்து கண்டிப்பா உண்மை இருக்கு. அது நம்மளோட நேயர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களோட இன்னொரு கேள்வி என்னன்னா, உங்களை எப்படி தொடர்பு கொள்றதா? ஏன்னா அவங்களுக்கு பர்சனலா நிறைய கேள்விகள் இருக்கலாம், அவங்களுடைய ஜாதகம் பத்தி உங்ககிட்ட கேட்கலாம். சோ அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு.
நிச்சயம்.
சோ அவங்க எப்படி சார் உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
அப்போ என்ன என்ன தொடர்பு கொள்வது உலகத்துல ரொம்ப ஈஸி, எனக்கு ஃபோன் பண்றதா. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த உலக புகழ் வாய்ந்த இந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திரு இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்துல தினசரி நடக்கின்ற வேள்விகளுக்கு வாங்க, என்னை சந்திச்சுட்டு அந்த வேள்விகள்லாம் கலந்து விஷ்ணுமாயா பூஜைகள்லாம் செஞ்சுக்கிட்டா சிறப்பு. ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல தொடர்ந்து சந்திப்போம்.
கண்டிப்பா சார்.
நன்றி.